மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பல கோரிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறார். அதனால அப்படி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் குறை சொல்லிட முடியாது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை என்றது பெரும்பாலான பெண்களுக்கு போய் சேர்கிறது. சிலருக்கு வேணால் சேராமல் இருக்கலாம், அதற்கு நிர்வாக காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த திட்டம் வந்து பெரும்பாலான அளவு வெற்றி தான் அடைந்திருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆளுமை மிக்கவர்கள் தான் முன்பெல்லாம் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுக்கு மாறுபட்ட தலைமை இப்பொழுது இருக்கிறது. அதுல ஒற்றுமை இல்லை. அவர்கள் கட்சிக்குள்ள எந்த குழப்பம் வந்தாலும் பஞ்சாயத்திற்கு உடனே டெல்லிக்கு செல்கிறார்கள். எல்லாத்தோட பெரிய மைனஸ் வந்து அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நியதி உண்டு. பாஜக யாரோட கூட்டணி வச்சாலும் அது வழங்காது. அந்த நிலையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது. அது போறதுனால ஒரு ஸ்பேஸ் வேக்யூம் இருக்கிறது. அந்த ஸ்பேஸ் வேக்யூமை மற்றவர்கள் நிரப்ப முயற்சி செய்யலாம். இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும். இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. அதோடைய பெரும்பான்மை வாக்குகள் ஒற்றுமையாக இருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி அங்கே இருக்கிறது. அதனால் இந்த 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 கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆனால் அவருடைய ரசிகர்கள் மற்ற இயக்கத்தில் இருந்தாலும் இந்த இந்த அவர் தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கிறதுனால அவர் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்சிருக்கு. அதில் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு வந்து கை கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளாயிருச்சு.
விளையாட்டையும் அரசியலையும் சேர்க்கக்கூடாது. இது வந்து ஒரு என்னுடைய கருத்து என்னன்னா, இது வந்து ஒரு டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட்ல இந்தியா பங்கேற்குது. இந்த பங்கேற்கும் பொழுது அதை எதிர்த்து யார் ஆடுறான்றது இந்தியா நிர்ணயம் பண்றதில்ல. அந்த டோர்னமெண்ட்ல யாரெல்லாம் என்ட்ரி கொடுக்குறாங்களோ அவங்க கூட ஆடிதான் ஆகணும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்கக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒன்றும் எல்லா விதமான ராஜாங்க உறவும் ஒன்றும் முறியலையே. அப்படி முறிஞ்சதுன்னா இந்தியாவில இருந்து இந்திய தூதர் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடாது, பாகிஸ்தான் தூதர் இந்தியாவில் இருக்கக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இது விளையாட்டோட கலக்கக்கூடாது. இது கிரிக்கெட்னால நீங்க கவனிக்கிறீங்க. பேட்மிண்டன்ல பாகிஸ்தான் பிளேயரோட ஆடுறோமா, டென்னிஸ்ல பாகிஸ்தான் பிளேயரோட எதிர்த்து ஆடுறோமா, செஸ்ல ஆடுறோமா நீங்க கவனிக்கிறது கிடையாது. இது கிரிக்கெட்டா இருக்கிறதுனால ரொம்ப கவனிக்கிறீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்க வேண்டாம். ஒரு டோர்னமெண்ட்ல நம்ம என்டர் பண்ணோம்னா எதிர்த்து எந்த நாடு வந்தாலும் ஆடித்தான் ஆகணும்.
பகல்காம் தாக்குதல் எதிரொலியாக தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி நிறைய.
இல்ல, இது ஒரு Asia cup tournament. Asia cup டோர்னமெண்ட்ல ஆசியால இருக்க கிரிக்கெட் ஆடுற நாடு எல்லாமே கலந்துக்கும். அதனால இந்த நாடு கலந்துக்க கூடாது, இந்த நாடு கலந்துக்கிட்டா நாங்கள் ஆட மாட்டோம்லாம் சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஒலிம்பிக்ஸ்ல நான் நாளைக்கு போய் நம்ம என்டர் ஆயிட்டோம் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல, அதுக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு மேட்ச் நடந்தா நீங்க ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா?
ஹாக்கியில வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒலிம்பிக்ஸ்ல நாளைக்கு வந்து வந்துருச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? நாளைக்கே வந்து நம்மளுடைய செஸ் வீரர்கள் முக்கால்வாசி பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. நாளைக்கு ஒரு பாகிஸ்தான் வீரரோட போட்டியில போய் கலந்துக்க வேண்டிய நிலை லண்டன்ல வந்துச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? இல்ல டென்னிஸ் வீரர் வந்து விம்பிள்டன் ஆடும்போது ஒரு பாகிஸ்தான் வீரர் எடுத்து ஆடினார்னா ஆட வேண்டாம்னு சொல்றீங்களா? நீரஜ் சோப்ரா வந்து ஜாவ்லின்ல போடும்போது இன்னொரு அணியில எழுத்து வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் வந்து ஜாவ்லின் போட்டு ஆட வேண்டாம்னு சொல்றோமா? இது கிரிக்கெட்டா இருக்கிறதுனால இதை பண்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் விளையாட்டையும் சேர்ப்பது தேவையில்லை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.